இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான விமான சேவையானது நிறுத்தி கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆகுது. கல்வான் பள்ளத்தாக்குல இரு நாட்டு வீரர்களுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் கோவிட் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகளின் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையேயான விமான சேவை கடந்த ஐந்து ஆறு ஆண்டுகளா இயக்கப்படாமல் இருந்த ஒரு சூழ்நிலையில இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொல்கட்டால இருந்து சைனால இருக்கிற குவாங்சூ நகருக்கு விமான சேவையானது தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப அதுல ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. கல்கட்டால இருந்து விமான சேவையானது தொடங்கும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புது டெல்லியில இருந்து விமான சேவையானது தொடங்கும். அது அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தொடங்காது, நவம்பர் பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த விமான சேவையானது டெல்லியிலிருந்து குவாங்சூ நகருக்கு விமான சேவையானது நாள்தோறும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரு நாடுகளுக்கிடையே சுமூகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற நிலையில டெல்லியிலிருந்து குவாங்சூ நகருக்கு தினந்தோறும் விமான சேவையானது தொடங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.